Hello friends, welcome to our channel Kanitham Payam Illai. நம்ம சேனலில் eighth standard மேக்ஸில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் டென்த்து சம் இப்போ பார்க்க போகிறோம். என்ன டென்த்து சம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a student had multiplied a number by four by three instead of dividing it by four by three and get seventy more than the correct answer. Find the number. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நம்பரோட ஃபோர் பை த்ரீயை டிவைட் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த நம்பரோட ஃபோர் பை த்ரீயை மல்டிப்ளை பண்ணிடுறாங்க. இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, செவன்ட்டி இருக்குது. அப்போது அந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளை ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு அந்த நம்பர் என்னன்னு தெரியாது. ஸோ அந்த நம்பரை நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். So let x be the number. Four by த்ரீயை டிவைட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு நம்பரோட ஃபோர் பை த்ரீயை மல்டிப்ளை பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரு ஆன்சர், அதாவது மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும், டிவிஷன் பண்ணும்போது ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும். டிவிஷன் பண்ண டிவிஷன் பண்ணால் தான் நமக்கு கரெக்ட் ஆன்சர் கிடைக்கும். அப்போது இந்த ராங் ஆன்சருக்கும் கரெக்ட் ஆன்சருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னமா செவன்ட்டி இருக்குது. அதை வச்சு இப்போ நம்ம அந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ இதை சால்வ் பண்ண என்ன கிடைக்கும்? Four x by three minus, இப்போது எக்ஸ் இருக்கா, இந்த டிவிஷனை மல்டிப்ளிகேஷனை மாற்றினா என்ன கிடைக்கும்? செகண்ட் நம்பர் ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் ஆகிரும், த்ரீ பை ஃபோர்னு சேஞ்ச் ஆயிரும், ஈக்குவல் டு செவன்ட்டி. ஸோ எக்ஸை காமனாக எடுத்துட்டா என்ன கிடைக்கும்? Four by three minus three by ஃபோருங்கிற number கிடைக்கும், ஈக்குவல் டு செவன்ட்டி. இப்போ எக்ஸை நம்ம வெளியவே வச்சுருப்போம். இதை ரெண்டையும் இப்போது நம்ம சப்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? இதோட எல்சிஎம் வந்து நமக்கு டுவெல் கிடைக்குமா? ஃபோர் ஃபோருக்கும் த்ரீக்கும் எல்சிஎம் எடுத்தால் டுவெல் கிடைக்கும். இப்போ த்ரீயை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டுவெல் கிடைக்கும்? ஃபோர். ஃபோரை எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டுவெல் கிடைக்கும்? Three equal to seventy. அப்போது x into four fours are sixteen minus three threes are nine by twelve. இப்போது சிக்ஸ்டீன்லேருந்து நைனை சப்ராக்ட் பண்ணால் நமக்கு செவன் கிடைக்கும். Seven by twelve equal to seventy. எக்ஸை மட்டும் இந்த சைடு வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு கொண்டு போகிறோம். Twenty into twelve by seven ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது இந்த செவன் பை டுவெல் ரெசிப்ரோக்கலாக சேஞ்ச் ஆகும், செவன்ட்டி பை டுவெல்னு. One seven seven, ten seven are seventy. இப்போது ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும் answer? Hundred and twenty. X equal to hundred and twenty. நமக்கு அது இப்போ அந்த தெரியாத நம்பர் என்னது? Hundred and twenty. இன்றைக்கி வீடியோவில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் லாஸ்ட்டு சம் டென்த்து சம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி மேக்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.